அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அமீரகத்தில் தங்கள் வீட்டு பணியாளர்களை மற்றவர்களிடம் வேலை செய்ய அனுமதித்த நூற்றி ஐம்பத்தி மூன்று முதலாளிகளுக்கு ஐம்பதாயிரம் திராம்ஸ் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் விதிமீறலின் காரணமாக அந்த முதலாளிகளின் கோப்புகளையும் தடுத்துள்ளதாக மனிதவள அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு மாதங்களாக நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் போது இந்த சட்டவிரோத நடைமுறைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள ஆலோசனையில், சட்டவிரோத வீட்டு பணியாளர்களை பணியமர்த்துவது அல்லது அவர்களின் நிலையை தீர்க்காமல் மற்றவர்களுக்கு வேலை செய்பவர்களை வேலைக்கு அமர்த்துவது போன்றவற்றிற்கு எதிராக முதலாளிகளுக்கு கடுமையான எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளது. அத்துடன் இது சட்டங்களின் வெளிப்படையான மீறல் என்று முதலாளிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு உடல்நல மற்றும் சமூக அபாயங்களை ஏற்படுத்தும் என அமைச்சகம் கூறியுள்ளது. தற்போது இந்த விதிமீறல்களில் ஈடுபடும் முதலாளிகள் நிர்வாக அபராதங்களை எதிர்கொண்டு வருகிறார்கள் என்றும் கூறியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் புதிய வீட்டு பணியாளர்கள் அனுமதிக்கு விண்ணப்பிக்க முடியாது என்றும் அவர்களின் வழக்கு பொது வழக்கு விசாரணைக்கு பரிந்துரைக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அவர்கள் ஐம்பதாயிரம் திராம்ஸ் வரை அபராதம் விதிக்கப்படுவதுடன் சட்ட மற்றும் நிதி தடைகளுக்கு அறிவிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அமீரகத்தில் உள்ள ஆப்பிள் பயனர்கள் ரகசிய தகவல் கசிவதை தடுக்க தங்கள் ஆப்பிள் சாதனங்களை சமீபத்திய பதிப்புகளுக்கு புதுப்பிக்குமாறு நாட்டின் சைபர் செக்யூரிட்டி கவுன்சில் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அதன் அனைத்து அமைப்புகளிலும் உள்ள பல பாதிப்புகளை நிவர்த்தி செய்ய ஆப்பிள் வெளியிட்டுள்ள புதிய அவசர பாதுகாப்பு புதுப்பிப்புகள் குறித்து குடியிருப்பாளர்களுக்கு எச்சரித்துள்ளது. மேலும் இதுபோன்ற பாதுகாப்பு குறைபாடுகள் ஹேக்கர்களை தொலைநிலையில் கட்டளைகளை இயக்கவும், உயர்நிலை சலுகைகளை பெறவும் அல்லது பாதிக்கப்பட்ட கணினியில் முக்கியமான சாதனங்களை அணுகவும் அனுமதிக்கலாம் என கூறியுள்ளது. எனவே அத்துமீறல்களை தவிர்க்க ஐபோன்களுக்காக ஐஓஎஸ் முதல் ஆப்பிள் வாட்சுகளுக்கான வாட்ச் ஓஎஸ் வரை அனைத்து பயனர்களும் புதுப்பிப்பது சிறந்தது என கூறியுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு ஐக்கிய அரபு அமீரகமானது ஊழியர்களுக்கு இனிப்பான செய்திகளை அறிவித்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று புத்தாண்டு தினத்தை கொண்டாட அனைத்து ஊழியர்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நாட்டில் உள்ள தனியார் துறை ஊழியர்கள் புத்தாண்டு விடுமுறையுடன் நீண்ட வார இறுதி நாட்களை அனுபவிக்கலாம். இது தொடர்பாக மனிதவள அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், திங்கட்கிழமை ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு தினமானது ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள அனைத்து தனியார் துறை ஊழியர்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய விடுமுறையாக இருக்கும் என அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகமானது தெரிவித்துள்ளது. அதேபோல அரசாங்க மனிதவளங்களுக்கான மத்திய ஆணையமானது ஜனவரி ஒன்று திங்கட்கிழமை மத்திய அரசு ஊழியர்களுக்கும் விடுமுறை நாட்களாக அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் சனி ஞாயிறு என இரண்டு நாட்கள் வார விடுமுறை உள்ளவர்களுக்கு மூன்று நாட்கள் தொடர் விடுமுறையும், ஞாயிறு மட்டும் விடுமுறை உள்ளவர்களுக்கு இரண்டு நாட்கள் தொடர் விடுமுறையும் கிடைக்கும் என கூறியுள்ளது. துபாயில் உள்ள அல் கவானீஜில் அமைந்திருக்கும் எத்திகாட் மால் அருகே உள்ள பாலத்தில் அதிவேகமாக வந்த ஸ்போர்ட்ஸ் கார் விழுந்ததில் அதில் இருந்த இருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது. இந்த சம்பவமானது இரவு பதினோரு ஐம்பத்தோரு மணியளவில் நடந்ததாக துபாய் காவல்துறையின் பொது போக்குவரத்து துறையின் இயக்குநர் major general Saif Muhair Al Mazrouei தெரிவித்துள்ளார். பலியானவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதை அவர் அடையாளம் காணவில்லை என்றும், ஆனால் ஒரு ஆணும் பெண்ணும் பலியாகியுள்ளதாக கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அல் மஸ்ரூயி அவர்கள் ஓட்டுநர் அதிவேகத்தில் ஓட்டி சென்றதாகவும், கார் பாலத்தின் வளைவை நெருங்கியதும் அது வளைவில் மோதி கான்கிரீட் தடுப்பு பாலத்திலிருந்து கீழே விழுந்ததாகவும் விவரித்துள்ளார். கீழே விழுந்த கார் அதிவேகத்துடன் எதிர் திசையில் சென்றிருக்கிறது. அப்போது கார் தீப்பிடித்து எரிய தொடங்கியதாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக ஓட்டுநரும் அவருடன் வந்த ஒரு பெண்ணும் உயிரிழந்ததாக கூறியுள்ளார்கள். விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறை, போக்குவரத்து ரோந்து பணியாளர்கள் மற்றும் மீட்பு பணியாளர்கள் விபத்து நடந்த இடத்தை பாதுகாத்துள்ளார்கள் மற்றும் போக்குவரத்தை சமாளித்து ஆம்புலன்ஸ்கள் மற்றும் மீட்பு வாகனங்கள் வருகையை எளிதாக்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பண்டிகை நாட்களை முன்னிட்டு நான்கு புள்ளி நான்கு மில்லியன் பயணிகளை கையாள உள்ள துபாய் ஏர்போர்ட் பயணிகளுக்கு ஒரு சில வழிகாட்டு நெறிமுறைகளையும் வெளியிட்டுள்ளது. இனி வரும் நாட்களில் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு என அடுத்தடுத்து பண்டிகை நாட்கள் வருவதால் துபாய் சர்வதேச விமான நிலையம் வழியாக நான்கு புள்ளி நான்கு மில்லியன் பயணிகள் கடந்து செல்வார்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பண்டிகை விடுமுறையை முன்னிட்டு விமான நிலையத்தில் தினசரி போக்குவரத்து சுமார் குறிப்பாக டிசம்பர் இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமையன்று உச்சமாக இரண்டு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரம் பயணிகளை எட்டும் என மதிப்பிடப்பட்டிருந்தது. எனவே பயணிகள் பண்டிகை கால நெரிசலை தவிர்க்க துபாய் சர்வதேச விமான நிலையமானது பயணிகளுக்கு சில வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி பொதுவாக பண்டிகை விடுமுறை மற்றும் உச்ச நேரங்களில் துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் மெட்ரோ நேரங்கள் நீட்டிக்கப்படும். எனவே விமான நிலையத்தின் டெர்மினல் ஒன்று மற்றும் டெர்மினல் மூன்றுக்கு செல்லும் பயணிகள் துபாய் மெட்ரோவை பயன்படுத்தலாம். எமிரேட்ஸ் விமானத்தில் பயணிக்கும் பயணிகள் ஆரம்ப மற்றும் சுய சேவை செக் இன் வசதிகள் மற்றும் துபாயில் உள்ள டிஐஎஃப்சி பகுதியில் உள்ள ஐசிடி புரூக்ஃபீல்ட் பிளேஸில் சிட்டி செக் இன் விருப்பத்தையும் அஜ்மானில் உள்ள பிரத்யேக வசதிகளையும் பயன்படுத்தவும். அதேபோல ஃப்ளை துபாய் பயணிகள் புறப்படும் நேரத்திற்கு குறைந்தது நான்கு மணி நேரத்திற்கு முன்னதாக விமான நிலையத்திற்கு செல்ல வேண்டும். மற்ற விமான நிறுவனங்களுடன் பயணம் செய்யும் பயணிகள் புறப்படும் நேரத்திற்கு மூன்று மணி நேரத்திற்கு முன்னதாக துபாய் விமான நிலையத்திற்கு வர வேண்டும். நேரத்தை மிச்சப்படுத்த ஆன்லைனில் செக்கிங் செய்யலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. பனிரெண்டு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளை கொண்ட குடும்பங்கள் பாஸ்போர்ட் கட்டுப்பாட்டு செயல்முறையை விரைவுபடுத்த ஸ்மார்ட் கேட்களை பயன்படுத்தலாம். நீங்கள் பயணிக்கும் இடத்திற்கான சமீபத்திய பயண விதிமுறைகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையான அனைத்து பயண ஆவணங்களுடன் தயாராக இருக்க வேண்டும் என விமான நிலையம் கூறியுள்ளது. விமான நிறுவனங்களின் ஆலோசனைப்படி பொருட்களை எடை போட்டு பாதுகாப்பான சோதனைக்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் கையில் எடுத்து செல்லும் லக்கேஜில் உதிரி பேட்டரிகள் மற்றும் பவர் பேங்குகள் சரியாக பேக் செய்திருக்க வேண்டும். போக்குவரத்து அதிகமுள்ள காலங்களில் டெர்மினல்களுக்கு பயணிகளை மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்பதால் வீட்டிலே நெருக்கமானவர்களிடமிருந்து விடைபெற வேண்டும். இந்த காலகட்டங்களில் நெரிசலை அனுபவிக்கலாம் என்பதால் உங்களால் முடிந்தவரை டெர்மினல் ஒன்று மற்றும் டெர்மினல் மூன்றுக்கு செல்லும் விமான நிலைய சாலையை நீங்கள் தவிர்க்கவும். டெர்மினல் ஒன்று மற்றும் மூன்று ஆகிய இரண்டிலும் உள்ள வருகையாளர்களின் முன்பதிவுகளுக்கான அணுகல் போக்குவரத்து மற்றும் பிற அங்கீகரிக்கப்பட்ட விமான நிலைய வாகனங்களுக்கு மட்டுமே என்றும், எனவே விருந்தினர்கள் அழைத்து செல்ல விமான நிலையத்திற்கு வருபவர்கள் துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் நியமிக்கப்பட்ட கார் பார்க்கிங் அல்லது வால்ட் சேவைகளை பயன்படுத்த வேண்டும். பயணிகள் முன்கூட்டியே விமான நிலையத்திற்கு வந்ததும் அங்குள்ள உணவகங்கள், டியூட்டி ஃப்ரீ ஷாப்பிங், ஹோட்டல் மற்றும் பிரத்யேக லவுஞ்ச் அணுகல் உள்ளிட்ட துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் வசதிகளை விமானத்திற்கு முன்பு அனுபவிக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.